டபிள்யூசி
இல்லை இல்லை முதல் வந்து அந்த காயில் வந்து ஈரியோபைட்பாங்க, அந்த சொரிக்காயின்பாங்க.
இயற்கை இயற்கை பண்ணும்போது ஆ
ஆமாம்மா, அந்த அது வந்து கொஞ்சம் அதிகமாக இல்லை, ஓரளவுக்கு இருந்துட்டு இருந்தது.
அதை எப்படி நிவர்த்தி பண்ணுவீங்க?
அது வந்து உங்களுக்கு வந்து கீழே வந்து வேரில் மருந்து கட்டுவாங்க.
ப- பலன் தெரிஞ்சுதா உங்களுக்கு?
நான் அது க நார்மலாக க பண்ணுறவங்க அது பண்ணுவாங்க. நான் வந்து அதை பண்ணல. நான் வந்து இப்போதைக்கு வந்து எனக்கு இப்போ இந்த ப்ரா டிகேஎஸ் ப்ராடக்ட் யூஸ் பண்ணதுக்கு கீழே ட்ரிப்பிள் மட்டும்தான் விடுறேன். மரத்தை தனியாக கட்டல. ஒவ்வொரு மரம் தனித்தனியாக எடுத்து நான் விடுறதில்லை. காடை ஏகமே ட்ரிப்பு போகுது, அதனால் ஏகமே கலந்து விட்டுறேன் வெஞ்சுரியில் டிகேஎஸ் ப்ராடக்ட்டை.
அப்படிங்களா? டிகேசி. ஆ
அது டிகேஎஸ் நம்ம ஒவ்வொரு ப்ராடக்ட் தயார் பண்ணிக்கிறோம்ல, அதுலேயே வேம் வருது, ட்ரைகோட்ரமா வருது, இது மாதிரி ஒவ்வொன்றுக்கும் அதனோட நோயை வந்து ஒரு கண்ட்ரோல் பண்ணுது.
ஆ.
எனக்கு பார்க்கும்போது அந்த ஈரியோபைட் வந்து கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. இலையோட பரப்பளவு வந்து அதிகமாக நீளம் அகலமெல்லாம் பார்த்தா வித்தியாசம் தெரியுது.
எப்படி எதனா மரத்தில் எதனா?
அப்புறம் மத்தியான டைம் பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள் வெயில் அடிக்குது. இந்த டைம் பார்த்தீங்கன்னா இலை வந்து அப்படியே ஒரு மின்ற மாதிரி தெரியுங்களா, க்ரீனிஷாக.
ஆமாம் ஆமாம்,
இந்த சைனிங் வந்து அது என்ன காரணம் கேட்டால் வந்து மரத்துக்கு வேண்டிய எல்லா சத்துமே அதுக்கு கிடை எல்லா சத்துமே அதுக்கு கிடைக்கிறனால தான் உங்களுக்கு அந்த க்ரீனிஷ் வரும், இல்லைன்னா நீங்கள் வராது அப்படின்னு சொன்னார்.
கிடைச்சிருக்கு. ம், அதனால இந்த உயரத்தில் வந்து இவ்வளோ நன்மை இருக்குன்றீங்க.
கண்டிப்பாக.
இவருடைய முழு வீடியோ மற்றும் தொலைபேசி எண் வேண்டுமா? உடனே இப்ப நீங்க பார்த்த இந்த வீடியோ கீழே இருக்கிற.
இந்த பொம்மையின் கைவிரலை தொடுங்க, போதும், முழு வீடியோ ஃபோன் நம்பர் கிடைக்கும்.